திருப்புத்தூர் ஆறுமுகம்பிள்ளை சீதையம்மாள் கல்லூரியில் 29வது தேசிய இளையோர் தின விழா கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் ஆறுமுகம்பிள்ளை சீதையம்மாள் கல்லூரியில் 29வது தேசிய இளையோர் தின விழா 2026ஆம் ஆண்டின் கல்வி அரங்கில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னதாக கல்லூரி பேராசிரியர் டாக்டர் இளையராஜா வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் ரவி சிறப்புரையாற்றினார். கல்லூரி துணைத் தலைவர் ராமேஸ்வரன் தலைமையுரையாற்றினார். கல்லூரி முதல்வர் கேப்டன் ஜெயக்குமார், துணை முதல்வர் டாக்டர் எஸ்.எம். அழகப்பன் வாழ்த்துரை வழங்கினர். அழகப்பா பல்கலைக்கழக NSS ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் நடராஜன், பாரத் கேந்திரா மாவட்ட இளையோர் அலுவலர் பிரவீன்குமார் ஆகியோர் நோக்க உரையாற்றினர். தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள், கவிதை போட்டி, பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டி, சிறுகதை போட்டி, நாட்டுப்புற பாடல், நாட்டுப்புற நடனங்கள் நடைபெற்றது. கல்லூரி NSS அலுவலர் டாக்டர் மரிய ஜே அடலின் மோனிகா நன்றி கூறினார். விழாவில் அழகப்பா பல்கலைக்கழக இணைப்பு பெற்ற கல்லூரி மாணவ மாணவியர்கள் பலர் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டனர்.
Young population of India, of course, India is the only country is having the youth population. So almost in between 8, 19 and 29.
கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்காவை பாரு, பாரு. மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்காவை பாரு. அதன் பசுமையெல்லாம் மாறப் போகுது, யோசிச்சு பாரு. அதன் பசுமையெல்லாம் மாறப் போகுது, யோசிச்சு பாரு.
Is emerging to the status of the developed nation because of our young population. Because human resource is very, very important. So many countries, many developed countries, they are unable to manage their activities because of
பயன்படுத்தி நம்ம இங்கேருந்து ஒருத்தர் வந்து பிரதமரை போய் பார்க்கறது நாங்கள் தான் ஆகணும். All the best.
Doctor Maria J Adeline Monica, doctor Vanitha மற்றும்
நம்ம.